பொண்ணுங்கிறதெல்லாம் நான் அதை பார்க்கவே இல்லை. இந்த காலத்தில் பொண்ணாவது பையனா அதெல்லாம் இல்லை, என்ன அவங்க அச்சீவ் பண்ணுறாங்க அதுதான்.
வந்து என்கரேஜ் பண்ணுங்கள், கற்றுங்க, உங்களால் எவ்வளோ கற்ற முடியுமோ அவ்வளோ கற்றுங்கன்னு சொல்லுவாள். நாங்களும் சரின்ட்டு அவள் ஓடும்போது நல்லா கத்துவோம்.
நம்மளோட டெப்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின் அண்ணா வந்து நாங்கள் பிரான்ஸ் மெடல் வாங்கினதுக்காக எங்கள் டீமுக்கு 50,000 ரூபா 50,000 ரூபா கொடுத்தாங்க.
உங்க கேம் எது? உங்க ஹீரோ யாரு? HABICCO Sports வந்து பாரு, மனசு சிக்ஸர் அடிக்கும். இது நம்ம கிரவுண்ட் மச்சி.
ஹாய், நான் அத்லெட் தரண்யா. நான் ஸ்டேட் மெடல், நேஷனல் மெடல் நிறைய பண்ணியிருக்கேன். லாஸ்ட் இயர் ஆந்திர பிரதேஷ்ல குண்டூர்ல ஜூனியர் அத்லெட்டிக் மீட் நடந்தது, சவுத் ஜோன். அது நேஷனல்ஸோட மீட்டு தான். அதில் வந்து தமிழ்நாடை ரெப்ரசென்ட் பண்ணி நான் பார்ட்டிசிபேட் பண்ணேன். அதில் ஹெப்டாத்லன்ல கோல்டு மெடல் வின் பண்ணேன். அது ஹெப்டாத்லன் வந்து ஒரு 7 ஈவெண்ட்ஸ். அந்த 7 ஈவெண்ட்ஸில் first day 4 events, second day 3 events நடக்கும். ஃபர்ஸ்ட் டே வந்து 100 metre hurdles, high jump, shot put, 200 metres. இதே செகண்ட் டே வந்து லாங் ஜம்ப்பு, ஜாவ்லின், 800 மீட்டர்ஸ். இது மாதிரி 7 ஈவெண்ட்ஸ் நடக்கும். அந்த 7 ஈவெண்ட்ஸோட பாயிண்ட்ஸ் வச்சு டேலி பண்ணி தான் கோல்டு, சில்வர், பிரான்ஸ்னு 3 மெடல் கொடுப்பாங்க. அந்த 3 மெடலில் நான் கோல்டு மெடல். அது ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு அந்த மூமெண்ட். மத்திய பிரதேஷில் வந்து ஹை ஜம்ப்பு, அப்புறம் 4x400 metres relay அதுக்காக போனேன். ஹை ஜம்ப் வந்து என்னால் சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல. அப்புறம் ஹை ஜம்ப் முடிச்சுட்டு எனக்கு 4x400 metre relay இருந்தது. அதில் வந்து 4 மெம்பர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. First leg, second leg, third leg, fourth leg, அது மாதிரி 3 லெக் ஓடுவாங்க. நான் வந்து செகண்ட் லெக்காக ஓடினேன் 400 மீட்டர்ஸ். அதில் வந்து நாங்கள் பிரான்ஸ் மெடல். நம்மளோட டெப்டி சிஎம் உதயநிதி ஸ்டாலின் அண்ணா வந்து நாங்கள் பிரான்ஸ் மெடல் வாங்கினதுக்காக எங்கள் டீமுக்கு 50,000 ரூபா 50,000 ரூபா கொடுத்தாங்க. அதில் நானும் 50,000 ரூபா வாங்கினேன். அது ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருந்தது, ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தது.
இவங்க தான் என்னோடய ஃபேமிலி. அப்பா வந்து சுப்பிரமணியன், அவர் வந்து கூலி வேலை பார்க்குறாங்க, ப்ளஸ் விவசாயமும் பார்க்குறாங்க. அம்மா அபிராம சுந்தரி, அவங்க வந்து டைலராக இருக்காங்க. தங்கச்சி வந்து பிபிஏ படிக்கிறா, செகண்ட் இயரு, மதுஸ்ரீ அவ பேர். அண்ணா மட்டும் மிஸ்ஸிங். அண்ணா வந்து வெளியில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க, கேரளாவில் இருக்காங்க. அவன் பேர் சுதீர்.
எங்கள் பொண்ணு வந்து ஃபஸ்ட்டு வந்து விளையாடும் போது ஸ்கூலில் 9th படிக்கும்போது தான் விளையாட ஆரம்பித்தேன். அப்போ வந்து ஃபஸ்ட்டு முதல் தடவை கலந்துக்கும் போதே ஸ்டேட் லெவல் வரைக்கும் விளையாண்டா. அப்போ தான் வந்து அவங்க பிடி மிஸ் வந்து சொன்னாங்க, உங்கள் பொண்ணு வந்து இவ்வளோ தூரம் நல்லா விளையாடுற பொண்ணு ஏன் இவ்வளோ நாளாக கலந்துக்காமல் இருந்துச்சு, அதனால் இனிமேல் வந்து முறையாக அவங்க பொண்ணுக்கு வந்து ப்ராக்டிஸ் கொடுத்தீங்கன்னா இன்னொன்று பெரிய லெவலில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஊர் தண்டாங்குளம் கிராமம். வந்து பார்த்து பாப்பா விளாட போகிறதுக்கு ஃபுல் ஒத்துழைப்பு கொடுத்துட்ருக்கோம்.
நான் வந்து +2 வரைக்கும் படிச்சிருக்கேன். அப்போ நான் படிக்கும் போதுமே வந்து நல்லா விளையாடுவேன். நானும் ஒரு பிளேயர் தான், நல்லா விளையாடுவேன்.
நான் ஒன்றும் விளாட்ல சார். இந்த கபடி இது மாதிரி தான் விளாண்டுருக்கேன் சார். எங்கள் வீட்டுக்காரங்க விளாண்டுருக்காங்க.
ஆனால் எங்கள் வீட்டில் வந்து வசதி இல்லாததுனால என்னை வந்து முறையாக கோச்சிங் சேர்க்கறதுக்கோ இல்லை வெளியிலலாம் விளையாடுறதுக்கோ அப்போ வந்து என்னை அலோவ் பண்ணல. அதனால் நம்ம பண்ண முடியாததை நம்ம புள்ள வந்து கண்டிப்பாக அச்சீவ் பண்ணணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன்.
பொண்ணுங்க எல்லாம் விளாட அனுப்பணும். எந்த இது இல்லாமல் ஒத்துழைப்பு கொடுக்கணும் சார்.
பொண்ணுங்கிறதுல நான் அதை பார்க்கவே இல்லை. இந்த காலத்தில் பொண்ணாவது பையனா அதெல்லாம் இல்லை, என்ன அவங்க அச்சீவ் பண்ணுறாங்க அதுதான்.
அப்போ நான் காலேஜ் போகணுமோ இல்லை எங்கேயாவது போகணுன்னா லீவ் போட்டுட்டு வேணாம் இன்றைக்கி ஒரு நாள் ரெஸ்ட் விட்டுக்கலாம் அப்படின்னு நினப்பேன். ஆனால் அவள் வந்து கிரவுண்டுக்கு போகணும், நாங்கள் வீட்டில் எல்லோரும் ஃபோர்ஸ் பண்ணுவோம், லீவ் போடு இன்றைக்கி ஒரு நாள் ப்ராக்டிஸ் பண்ணாமல் போகிறதுல என்ன ஆகிட போகுது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அவள் கேட்க மாட்டாள், நான் ப்ராக்டிஸ் போவேன்னு சொல்லி போவாள். அது வந்து அவளோட ப்ளஸ்ஸாக நான் நினைக்கிறேன்.
ஒரு நேரம் சாப்பிட கூட சாப்பிடாது. கிளம்பிடும். அந்த டைம் ஆயிடுச்சுன்னா சாப்பாடு டயத்தை பார்க்காது.
அக்காவோட விளாண்ட ஒரு ஸ்டேட் மீட்டுக்கு நானும் அம்மாவும் கூட போயிருந்தோம். அப்போ வந்து இவளுக்கு திடீர்னு வந்து அங்கே போனதுக்கப்புறம் கால் இன்ஜுரி ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவள் 2 ஸ்டேட் மெடல் பண்ணியிருந்தா ஹை ஜம்ப்பில். அங்கே போனதுக்கப்புறம் அவளால் பெர்ஃபார்மே பண்ண முடில. இருந்தாலும் அவளோட எஃபர்ட்டை போட்டு பண்ணி அவள் பிரான்ஸு தான் வின் பண்ணா. அது வந்து அவளுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா இதுக்கு முன்னாடி 2 நம்ம ஹை ஜம்ப் பண்ணியிருக்கோம், அதுவும் கோல்டு பண்ணியிருக்கோம். இப்போ டக்குன்னு நம்மளால் கால் இன்ஜுரி திடீர்னு ஆனதுனால பண்ண முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணா. அப்போ வந்து.
என் பொண்ணுக்கிட்ட வந்து நாங்கள் வியந்து பார்க்குறதும் அதுதான், அவள்கிட்ட பிடிச்ச விஷயமும் அதுதான். அதாவது எவ்வளோ வின் பண்ணாலும், நேஷ்னல் மெடலாக இருக்கட்டும், எந்த இது வின் பண்ணாலும் அது வந்து ஒரு ரொம்ப பெரிய விஷயமா வந்து ரொம்ப சந்தோஷப்படவும் மாட்டா.
அதே சமயம் தோற்று போனாலும் வந்து அவள் எல்லா எதையுமே ஈக்குவலாக எடுத்துக்குவாள்.
அவள் வந்து விளையாட போகிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிடுவா, நீங்கள் வந்து நான் நல்லா பண்ணணுன்னா நீங்கள் எங்களை வெளியே இருந்து என்கரேஜ் பண்ணுங்கள், கற்றுங்க, உங்களால் எவ்வளோ கற்ற முடியுமோ அவ்வளோ கற்றுங்கன்னு சொல்லுவாள். நாங்களும் சரின்ட்டு அவள் ஓடும்போது நல்லா கத்துவோம். அவள் ஓடிட்டு வந்து கேட்டால் நாங்கள் கத்துனது கேட்டுச்சான்னு கேட்டால் கேட்கவே இல்லை, எனக்கு காதில் அடிச்சிருச்சு, நான் ஓடினது மட்டும் தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவாள். ஆனாலும் நாங்கள் விடாமல் எல்லோரும் எங்களால் எவ்வளோ கத்த முடியுமோ, அந்த கிரவுண்டில் எல்லோரும் அமைதியாக இருப்பாங்க, நாங்கள் மட்டும் கத்திக்கிட்டு இருப்போம், எல்லோரும் எங்களையே பார்ப்பாங்க ஒரு மாதிரி.
ஃபேமிலியே சப்போர்ட் தான். அதை விட அம்மா சப்போர்ட் ரொம்ப. அம்மா தான் எல்லாத்துக்கும் கூட்டிகிட்டு வெளியில் போயிட்டு என்னோடய காம்படிஷன் கூடவே இருந்து பார்ப்பாங்க. அதே மாதிரி தங்கச்சியும் சப்போர்ட் தான். தங்கச்சி வந்து ஏன்னா இப்போ நான் வெளியில் போகிறதுனால அம்மாவும் என் கூட வந்துடுவாங்க. வீட்டில் வந்து வீட்டில் வேலை பார்க்குறது, சமைக்கிறது, அப்பாவை பார்த்துக்கிறது எல்லாமே அவள் தான். அதனால் அவளும் எனக்கு ரொம்ப சப்போர்ட் தான். அதே மாதிரி அப்பாவும் அப்பா வந்து இப்போ எங்களை நாங்கள் வெளியில் போனால் ட்ரெயினுக்கு வந்து ஏற்றி விடுறது, பஸ் ஏற்றி விடுறது, அது மாதிரி எல்லா வேலையும் பார்க்குறது, அது மாதிரி எங்களுக்கு அப்பாவும் ரொம்ப சப்போர்ட் தான்.
இது எங்கள் தகுதிக்கு மீறி தான் இந்த நாங்கள் விளையாட்டுக்கு அனுப்புகிறோம். அந்த மாதிரி வந்து பொருளாதாரத்தில் தான் எங்களுக்கு வந்து இதில் ரொம்ப கஷ்டம். அதை வந்து நாங்கள் வந்து ரொம்ப போராடி தான் அவளுக்கு வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். எங்களுக்கு வந்து ஆசை விருப்பங்கிறது அவளோட ஆசை தான் எங்களோட ஆசையும். அவள் வந்து ஏஷியன் கேமில் வந்து கலந்துக்கணும்.
எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அவள் ஏஷியன் கேம்ஸில் போய் மெடல் பண்ணுவான்னு. அதுக்கு எங்களால் முடிஞ்ச எஃபர்ட்டை நாங்களும் போடுவோம், அவளும் பண்ணுவாள். ஆல் the best தரணி, உன்னோட ஃப்யூச்சரில் நீ ஏஷியன் கேம்ஸ் போகிறதுக்கு.
தரண்யா தமிழ்நாடுங்கும் போதே ஒரு பெருமையாக இருக்கும். அதே மாதிரி அவள் வந்து இந்தியாவுக்காக விளையாடணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை.
எங்கள் அக்காவுக்கு என்டர்டெயின்மெண்ட்னா டிவிலாம் பார்க்க மாட்டா, அவளோட கிராஃப்ட்டு தான் அவள் பண்ணிகிட்ருப்பா. இது மட்டும் இல்லாமல் நிறைய கிராஃப்ட் பண்ணியிருக்கா. ஆனால் அவளோட ஸ்போர்ட்ஸோட கிராஃப்டாக வந்து எங்கள் வீட்டில் ஒன்று பண்ணி வச்சுருக்கா. வாங்க உங்களுக்கு அதை காட்டுறேன்.
என்னோடய அச்சீவ்மெண்ட்ஸை பாராட்டி HABICCO SPORTS எனக்கு கிஃப்ட் கொடுத்துருக்கீங்க. Thank you Habicco Sports.
Habicco ஸ்போர்ட்ஸை subscribe பண்ணுங்கள். எங்கள் பொண்ணு மாதிரியே இன்னும் நிறைய திறமையானவங்க பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், பார்க்கலாம். ஹபிகோ ஸ்போர்ட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.